தென்மதுரை சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா என் பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வைக்கம்மா.
தென்மதுரை சீமையில மீனாட்சி கோவிலில
கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏ பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வைக்கம்மா.
ஹலோ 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 ஹலோ, அண்ணே இங்க பாருண்ணே. ஹலோ.
மாலை நேரத்தில மாமே வீட்டில வேலை நான் பார்த்து போவேன் ரூமில், பாலை நான் கொடுத்தா மாமே வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல, என்னோட மேனியத்தான் பொண்ணாக அரவணைச்சான் சொன்னா சூறாமொழி வேகந்தான். கண்மூடி சிரிக்க வைப்பான் உள்ளூர இருக்க வைப்பான் பொண்ணு திருக்கத்தில ராஜந்தான். தொட்டு எடுத்து பொண்ணோட நித்திர வச்சா பாரமா, ரெண்டு பேரும் சிரிச்சோம் அப்புறம் ஒன்னா சேர்ந்து குளிச்சோம்.
தென்மதுரை சீமையில
மீனாட்சி கோவிலில
கல்யாணம் பண்ணி கொள்ளலாம்.
பொண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளலாம். கால நேரத்தில வைகை ஆத்தில நான் தான் நீராட யாரும் பார்க்கல, மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்சி பல்லுல எடுத்து நான் பூச என்னால் முடியல. ஆழ்வரவு கேட்டதம்மா அள்ளி முகம் வேர்த்ததம்மா வந்தால் அது யாரம்மா. இந்திரனை போல வந்து சந்திரனை போல நின்னார் வந்தார் மாமியா வெந்தானம்மா. தொட்டு எடுத்து பொண்ணு நித்திர வச்சா பாரமா, ரெண்டு பேரும் சிரிச்சு அப்புறம் ஒன்னா சேர்ந்து குளிச்சோம்.
தென்மதுரை சீமையில
மீனாட்சி கோவிலில கல்யாண பள்ளி கொள்ளலாம், ஏ சொல்லாம அள்ளி கொள்ளலாம்.
கல்யாணம் பண்ணி கொள்ளலாம். யோ
எல்லாம் காதல் பண்ணி, ஆமா கல்யாணம் பண்ணி, நான் மட்டும் கல்யாணம் பண்ணா நல்லா இருக்குமா? என் தோழி ஒருத்தி இருக்கிறா, சொப்பன சுந்தரி, தங்க ராணி, வாடி.
கூப்பிடுமா கூப்பிடுமா. நான் சின்ன ராணி செவித்த மேலே வா. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன். இங்க பாரு,
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சி ஈராசாவுக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
ஐயா
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், கண்ணை மூடு அதை நான் காட்டுறேன்.
அந்த ராது தேவை
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சி ஈராசாவுக்காக.
ஏ ராஜாவுக்காக
மத்தி மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தலகி கட்டி பிடிக்க முத்தங்கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு, ஏதுடா வம்பா லவுக்கையும் கிடையாது.
ஏதடா வம்பா போச்சு.
சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலே, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால, எக்கு தப்பா வீணா. அந்த நீலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஈராசாவுக்காக. ரத்தினமே முத்தம் வைக்கவா, உனக்காக பட்டணம் பயில் வைக்கவா, வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
யா
அவளுக்கு ஏனாமுங்க வீராப்பு உள்ள பாரு ரெண்டு டூப்பு
சி
ஏய் என்ன லூப்பா?
லூப்புல டூப்பு.
டூப்பு.
நாக்கா தொங்க போட்டு தெரியாதீங்க மாமா, என்னை அவதூறா பேசாதீங்க. நான் பத்திரமாத்து தங்க, நான் ஒரு வாவரசி கணக்கு.
அப்படி இந்த தாலி யாரு கட்டுனது?
தாலி என் புருஷன் கட்டுனது.
புருஷன் யாரு?
எங்க புருஷன் ஏனாதிக்காரரு.
சேராசா? ஏய் அப்ப இந்த புருஷன் இல்லையா?
ஆறு இது ரெண்டாவது மேரேஜ். நாங்கள் அன்னைக்கு எல்லா பேரும் பெண்களாக சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போகிறோம்.
அதெல்லாம் நான் போய்க்கிறேன்.
காவலுக்கு வர்றீங்களா?
காதலுக்கு வர்றேன், காவலுக்கு
காவலுக்கு வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, நீங்கள் காதலிக்க வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் என்னதே நான் பாடுற பாத்துக்கு ரெண்டக்கு ரெண்டக்கு ரெண்டக்குன்னு அடித்தாலும் உங்கள் வேட்டிக்குள்ளே என்ன உங்களுக்கு கிடக்கோ அதுதான் என்கிட்டையும் கிடக்குது.
ஏய் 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 எருமா, உன்னைய மல்லாக்கப்பட்டா தானே அது, உன்னைய குப்புறா விட்டோம்டா.
தூக்கி நீயும் நின்றோம்னா ஈட்டிக்கு ஈட்டி எதிர்மனை வாயாது. நான் உனக்கு கம்பெனி கொடுத்தா தானே.
ஏ ஏண்டி?
மிருதங்கக்கார் எப்படி இந்த வண்டியை சார்ஜ் போடலாம் பார்க்குறாரு.
ஆமா,
அங்கே ஆயில் ஒழுகி இன்ஜினில் ஒன்றும் இல்லைன்னு கேள்விப்பட்டுட்டு ஊத்தடிக்குது இருந்துட்டு போகுது.
அப்படி இல்லை, இப்போ கொஞ்சம் அலை அடிக்குது, ஆயில் ஊத்தி இருக்கு. ஆமா,
நான் என்ன பண்ணத்துக்கு, வாழ்க்கையில் ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாத துக்கமும் தொண்டையும் எனக்கு அப்படி வந்துருச்சு.
சும்மா சொல்றது எங்க
புருஷன் இருந்து என்ன பண்ணத்துக்கு, வாழ்க்கையில் நான் இந்த தாலியை கழட்டி போட்டு சும்மா திருலான்னு ஆசைப்படுறேன்.
செத்து 3 வருஷம் ஆச்சு.
ஆல்ரவுண்டுக்காரரு, உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லலான்னு இருக்கேன். மனசை தேத்திக்கங்க.
நீங்க வந்து பெரியப்பாவாக போறீங்க.
ஏய்
ஆமா மாமா,
அப்படின்னா என்ன பெரிய எத்தனை
இப்போ நான் 3 மாசம் முழுகாம இருக்கேன்.
எங்க கிட்ட என்னடி வகரு அதப்பா இருக்கு.
அதுதான் 3 மாசம் இளஞ்சனையா இருக்கணும்.
3 மாசம்னாலும் இந்த தொப்புளுக்கு கீழே கனமா தெரியும்.
ஆனா என்ன, நாளைக்கே நான் போய் பிள்ளைய கழிச்சிடலான்ட்டு இருக்கேன்.
என்ன
ஏய் செய்யக்கூடாது.
ஏய், அவங்க பிள்ளை இல்லாம ராமேஸ்வரம் அங்கங்க போய்கிட்டு இருக்காங்க.
போங்க.
பிள்ளைய வம்பா
ஒரு பெண்ணுக்கு என்னங்க ஆசை இருக்க போதும்?
ஆக்கிறது
முதல் முதல்ல ஆச்சிட்டு கற்பமாயிட்டா அந்த மாசமா இருக்கிற விஷயத்த தான் புருஷங்கிட்ட சொல்லி அழகு பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்.
அதே உண்மை.
எனக்கு மட்டும் இந்த குடுப்பனை கிடையாதுங்க.
ஏண்டி ஒழுகலாச்சு இந்த ரெக்கையில பாத்தியா?
இல்லை மாமா, நான் 3 மாசமா இருந்து என்ன புண்ணியம்.
என்ன
என் புருஷன் வெளிநாடு போய் 8 வருஷம் ஆச்சு.
பாரு,
அப்ப யாருக்குடி மாதமா இருக்க லூஜு முண்டை?
நீ யாருக்கு அப்ப மாசமா இருக்க?
ஆமா, அவனே வந்து நொட்டுனாத்த என்ன ஊர்ல ஆம்பளைக்கா வந்தான்.
அப்படி சொல்லுத்த.
இப்போ கூட்டத்துக்குள்ள நான் போனா கூட ரெட்டை பிள்ளை வாங்கிட்டு வருவேன்.
அப்புறம் என்ன?
ம்,
சும்மா இல்லை. எனக்கு என்ன மண்டையில குறைச்சலா இல்ல
ஆத்தாடி.
எதுல குறைச்ச?
இதுலயே இப்படி சக்கச்சவன்னு இருக்க, அப்போ எப்படி?
இதுக்காண்டிதான் நான் எல்லாமே நம்ம எப்படி வளைச்சிட்டு வந்திருக்கேன் பாத்தியா?
ஆமா ஆமா பார்த்தேன்.
ஏ தோழி வாடி கண்டார ஓலி
அடே.
ஆத்தாடி அக்கினி கோத்துற இந்த மாதிரியெல்லாம் எனக்கு இருந்துச்சுன்னா என்னையெல்லாம் கையில் பிடிக்க முடியுமா? எவன் செஞ்ச கொல்லின்னு தெரியல, வளரவே மாட்டேங்குது ஆண்டவா.
உனக்கு இருந்துச்சுனாத்த பிச்சிர மாட்ட நீ.
ஆனால் உண்மைக்குமே உன்னை பார்க்கும்போது அப்படியே முதல் மரியாதை ராதா மாதிரியே இருக்குடி.
பூங்காத்து திரும்புமா
ஏன் பாட்டை விரும்புமா
தாலாட்டு
மடியில் வச்சு தாளாட்ட
எனக்கொரு கிடைக்குமா?
தாய்மடி. இன்னைக்கு என்ன பண்றோம் நம்ம? என்ன புலம்பிக்கிட்டே இருக்கேனவா?
என்னடி ராதா, அப்பா சொன்னாங்க கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவோலுக்கு போகணும் மாமி.
என்னன்னு கன்னி பெண்களா?
ஆமா,
கன்னி பெண்கள்லாம் வயசுக்கு வந்திருக்கணும். நீ வயசுக்கு வந்து மேரேஜ் ஆயிருச்சு உனக்கு. நான் வயசுக்கே வரல, எனக்கு எப்படி மேரேஜ் ஆக போகுது?
நீ நினைக்காத, கவலைப்படாத. என்கிட்ட வந்துட்டேல, உன்னைய நாளைக்கே வயசு குறைக்கிறது ஏன் பொறுப்பு.
பொண்ணுகிட்ட வந்ததுதான் பிரச்சனையே. இப்போ நிஜமாவா? லேகி எங்கேயே வச்சிருக்க, வேற என்ன
மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட வேணாம். உன் வீட்டில் ஆடு இருக்கா மாடு இருக்கா?
வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்?
மாடு இருக்கா?
இருக்குல்ல, 10 மாடு வச்சிருக்கேன்.
எத்தனை மாடு இருக்கு? போதும், உனக்கு 10 மாடே அதிகம். இந்த மாடை வச்சு நீ ஒன்றும் பண்ணாத.
மாடை வச்சு நான் என்ன பண்றது?
மாடு கட்டி போடுற முளைக்குச்சி சும்மா தானே இருக்கும்.
ஐயா டப்பு டக்கு டப்பு டக்கு டப்பு டக்கு தெரியும் எனக்கு.
நீ பயங்கரமான திருட்ட முடியாது பவலடி.
யாருக்கிட்ட சொல்ற?
ஏண்டி ராதா, மண்டை அரிச்சா மண்டையை சொரிஞ்சுக்கலாம்.
என்ன ஓ முன்கரு மூடு மூடிடு. அதோட வாரு பீகார்ல குண்டாடி விட்ட மாதிரி.
புள்ளா அவர் மாமா சொன்னார்ல, புள்ளா விழாவா நடந்து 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 தூக்கம் இல்லாமல் திருறாங்க.
அப்படியா?
ம், யாரு காரணம் இல்லை, நானாதான் வச்சுட்டு வந்திருக்கேன் ரெண்டு துண்டு.
இதுக்கு யாரு காரணம்? மேரேஜ் ஆயிருக்கே, உனக்கு யாரு புருஷன்? அந்த புருஷனை நான் பார்த்தாகணும்.
ஒன்னா ரெண்டா நான் யாரை கை நீட்ட,
அப்ப நான் புருஷன் பண்ண வச்சா நடத்திக்கிட்டு கிடக்குற?
ஒரு ஊரே கிடக்குறாங்க. நானும் உன்னைய ஓவர் டாக் பண்ணிடலாம் பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது.
ஆமா, என்ன மாசமா இருக்கிய? வயிறு அதத்தாப்புல இருக்கு. என்னவா
முண்டுது பிள்ளை வேற அப்பப்ப போட்டு
ஸ்கேன் போட்டு பார்த்தியா? ஆம்பளையா பொம்பளையான்னு தெரிஞ்சா இல்லையா?
அதை சொல்லக்கூடாதுன்ட்டாங்க.
கையை விட்டு பார்த்தாங்களா இல்லையா?
இப்போ நீ வேணா விட்டு பாருவேன். எதுக்கு எங்கேயா போற?
ஆண்டி லூசு முண்டை, அங்கேருந்து புதுக்கோட்டிலேருந்து நான் கைவிட வந்திருக்கேன்.
கையை விளாண்டு வாயை கூட விடு.
அது உன்னோட தலையெழுத்து, நீ விட்டுக்கிட்டு தெரியும். அங்கிட்டு பாடி எடுவாட்ட சரிக்கு 3 மாதம் முழுகாம இருக்கியா?
இங்கே வாய. இன்னைக்கு தான் ராதா உனக்கு எனக்கும் ஒரே சைஸாகவே இருக்குது.
உண்மைக்குமே வள வளன்னு இருக்கிறடா.
ஒத்த நமரி இல்லை இங்கே வரு
எப்படிடா சிரைச்சிட்டான்டா அக்கா மக்கா. இன்னைக்கு நம்ம இடத்துக்கு போயிருக்கோம். என்ன காவல்?
ராதா.
ம்,
ஆண்டவன் படைப்பில் எப்பவுமே ஒரு சில மாற்றங்கள் இருக்கும்.
என்ன
இப்பயும் கூட பாரு, உனக்கு எனக்கும் பெருசாலாம் வித்தியாசம் கிடையாது, சின்ன வித்தியாசம்தான்.
என்ன வித்தியாசம்?
இவ்வளோ அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியலை.
சரி,
ஆனால் அம்புட்டு உன்கிட்ட ஒரிஜினலாகவே இருந்தும் உனக்கு பொழைக்க தெரியலை.
மாற்றிக்குவோங்கிறேன். ஒன்றுக்கிட்ட இருக்கிறது என்கிட்ட வந்துடட்டும், என்னக்கிட்ட இருக்கிறது ஒன்றுக்கிட்ட ஒட்டி வச்சுக்கோங்கிறேன்.
ஆனால் உனக்கு இருக்கிறது எனக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்க, தேரிரு வெளியில் இந்நேரம் 4 மாடி கட்டடம் என் பேரில் நிற்கும்.
ஊரே உள்ளே அடிச்சிருந்துருப்பேன். பாலச்சந்தர் சொத்து பூரா உன் தலையில தான் எழுதியிருப்பாப்புல. ஆமாம் சரி,
வீடுடி ஏண்டி பெருமை? செத்து போயிட்டோம்னா அந்த உடம்பை என்னடி ஆக போகிறாங்க?
அது இல்லைன்னா மண்ணு திங்க போகுது.
ஒன்று நெருப்பு திங்க போகுது, மண்ணு திங்க போகுது. இப்படி பார்த்து பார்த்து வளர்க்குற அந்த உடம்பு எதுக்கு?
ஆமாம்,
ஒரு இதுக்கும் பிரயோஜனம் இல்லை. இருக்கிற தொட்டிக்கு சந்தோஷமா இருக்கணும் ராதா.
அதுக்கு
பல்லு இருக்கிறவன் பக்கோடா திங்கிறியான், நாக்கு இருக்கிறவன் நக்கிட்டு போறியான்.
நாக்கு இருக்கிறவன் இன்னைக்கு காவலுக்கு போகிறோம் நம்ம. என்ன காவல்? காவலை பார்த்துருக்கியா?
பார்த்ததில்லை.
காட்டை பார்த்துருக்கியா?
இல்லையே மாட்டை சொருக பார்த்துருக்கேன், பண்ண பார்த்துருக்கேன்.
மாட்டை? வேற என்ன பார்த்துருக்க? நீ பண்ண பார்ப்ப, உனக்கு முகரையை பார்க்கும்போது தெரியுது. காவலுக்கு போகிறோம், அம்மா வருவாங்க.
ஹலோ.
இடத்துக்கு தலைவி அம்மா வரும்போது என்கிட்ட எடப்பா பேசுகிற மாதிரி அம்மாட்ட தவறாக எதுவும் பேசக்கூடாது.
நான் அப்படிப்பட்ட பின்னா தரும பத்தினி.
ஏதாவது பேசுறேன்னா இம்மிடியட்டாக அம்மாட்ட சொல்ல பத்து நீ என்ன அர்த்தம்?
நான் பத்தினி பார்த்தா கூட திணிப்பேன்னு அர்த்தம்.
நீ 10 திணிக்க மாட்ட, 100 கூட திணிப்ப.
உனக்கு என்ன வலிக்குது?
என்ன இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீல ரெண்டு பேரும்? என்ன காப்பா கட்டியிருக்க? எந்த கோயிலுக்கு?
இடி பார்த்துட்டு போட்டு அவர் உக்காந்து பார்த்தா தெரியாதுன்னு படுத்துக்கிட்டு பார்க்கறாப்புல.
கோயிலுக்கு கோயிலுக்கு காப்பா கட்டிக்கிட்டு நீ உக்காந்துக்கிட்டு பார்க்குற பாரு சொரட்ட தாயலி மவனே. அப்போ உனே குடும்பத்தில் வைக்கலாமா? ஏன்டா குட்டி தூக்கி பேல.
அந்த காப்பை கட்டுறது அடுத்து ஆப்பு வைக்கிறது.
சரி, அதனால அம்மா வருவாங்க.
அவர் திட்டாத,
ஏன் என்ன வர திட்டம்? உனக்கு என்ன ரோசம் வருதே?
அவர்தே 72வது புருஷன்.
பாத்தி புருஷனா இருக்கிற எந்த இவனுக்கா? சரி, அம்மா வர மாதிரி சத்தம் கேட்குது.
அம்மம்மா
ம் ம்.
சந்திரன் சுட்டது இங்கே, சந்தனமும் போனது எங்கே?
சந்திரனும் சுட்டதும் எங்கே, சந்தனமும் போனது எங்கே? ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
நிக்கிற கண்ணே
மணிக்குயில் பாடும் இசை பாட்டு தருவாயோ, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் வருவாய்.
வாயா தருவாயா,
மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டதானமா.
அதை கேட்டு பாரமா,
மல்லிகையே மல்லிகையே தூதாகி போ.
தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீர் சேர்த்து போ.
நீ சேர்த்து போ,
நோய் கொண்டு நான்
திருநூலாகிறேன்
தேயாமலே
போழாகிறேன்,
தாங்காது இது தாங்காது.
தாங்காது
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீர் சேர்ந்து போ.
தூதாக போ.
திறந்த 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 தா தரதா திறந்த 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 தா தலலா. தியானம் பண்றாரா? என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
ராத்திரியில் செல்போன் தொல்லை நிறைய
என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
எத்தனை தொல்லை
செண்பகமும் மல்லிகை மூட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
வந்து வந்து வாட்டுது என்னை,
செண்பகமும் மல்லிகை மூட்டும்
வந்து வந்து வாழ்த்தது என்னை.
மணிக்குயில் பாடும் இசை பாட்டு தருவாயோ, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் வருவாயோ. ஆடி பாடத்தான் மனமாசை கேட்குதே.
மனமாசை தீரவே
மல்லிகையே மல்லிகையே தூதாகி போ.
மல்லிகையே மல்லிகை துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
நோய் கொண்டு நான்
சிறு நூலாகினே தேயாமல் பிறை போலாகினே.
தேயாமலே
தாங்காது இது தாங்காது.
தாங்காது.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
போ, நீர் சேர்த்து போ. வணக்கங்கம்மா.
நல்லா இருக்கா? நீடோடி கால வாழ வேண்டும். யார் அந்த பெண்மணி?
அதாம்மா புதுசா வேலைக்கு சேர்ந்துருக்கா, பூலோகம் ரொம்ப
நல்லா இருக்கா? நீடோடி கால வாழ வேண்டும்.
உங்க புண்ணியத்துல என்னைக்கு நான் நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் தான். நல்லா இருங்க. இருந்துட்டால் அப்பா வந்தாரா?
வந்தாருமா
என்னடி
யோசனை பண்றேன்.
என்ன பார்த்து என்ன வார்த்தை கேட்டீங்க?
அப்பா வந்தாரான்னு கேட்டேன்.
ஏமா அப்பா என்கிட்ட வந்தாருன்னா அப்பங்கிட்ட போற அளவுக்கு நான் லொப்ப முண்டையாமா
கழுவி கழுவி ஊத்துற.
ஏய், அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போனாரா?
சொன்னாரம்மா. சொன்னார்.
கண்ணு கருத்துமா காவலுக்கு செல்லு.
ஆமாம்மா,
கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போகணுமா?
அப்பா வந்து அவ இருக்கிற கெந்தா ஈஸியா புதி பண்ணிடுவாரு.
இங்க வாரு கொடுமை.
நீ பிரசிடண்டா?
சரி இருக்கட்டும். அப்பா வந்து காவலுக்கு போய் சொல்லியிருக்காரு.
சொன்னாருமா.
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவா இருக்கும்?
சீச்சி.
வந்தோடனே பறவை விரட்டிட்டா நல்லாவா இருக்கும்? நல்லாவே இருக்காது.
நல்லாவே இருக்காது.
காவலை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கணும். ஆடிப்பாடி வேலை செய்தால் அதில் ஆடும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காது, அழகு இருக்காது.
அலுப்பு இருக்காது, பழுப்பெரியாது, பழுப்பெரியாது, பழுப்பெரியாது.
ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் நல்லதொரு உறவு இருக்காது.
ஆணும் பெண்ணும் சேரும்போது பழுப்பு அமைத்திருவாங்க, இருட்டுக்குள்ளதான் நல்லா இருக்கும்.
பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். எடுத்து பார்க்கும்பொழுது அப்படிலாம் இருந்துட்டாலும் இந்த ஐயப்பன் பாடலை பாராட்டி சபரிமலை ஐயப்பன் பாட்டு பாடும்படி சொன்னாங்க அண்ணே.
ஆமாம்மா,
அஇஅதிமுக அம்மா பேரவை மாவட்ட துணைத் தலைவர் தேரிருவேலி மோகினி ராஜா அவர்கள் ஐயப்பன் பாடலை பாராட்டி 101 அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தி அன்பு அண்ணாருக்கு எனது சார்பும் எங்களது கலை குடும்பத்தினர் சார்பும் நன்றி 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 கடந்து வணக்கம் வணக்கம் வணக்கம். இருந்தாலும் எடுத்து பார்க்கும் பொழுது எப்படிலாம் இருக்கு தெரியுமா? அந்த ஏதோ ஏதோ மயக்க மாதிரி எப்படி இருக்கு?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது நமக்கு இன்னைக்கு?
ஆ இந்தா இந்தா எங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வள்ளச்சி எங்கே பாரு புரியும். ஏதோ ஏதோ மயக்க மயக்க அது எப்படி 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 வந்தது எனக்கு உனக்கும் நமக்கும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம்
இதுக்கு மேல பார்ட்டி வேணுமாங்க? நிலவை போலே பல வழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது.
பல பழங்குது கிளு கிளுங்குது.
இருக்கு இருக்குது
நிலவை போலே பல வழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது.
ஆகா
இருக்கு இருக்குது.
மலரை போலே குழு குலுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுங்குது. பல்ல பல்லங்குது, சிறு சிலுங்குது, கிளு கிளுங்குது, குழு குலுங்குது.
ஏய் இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும் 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 தெரியும்.
இங்கே பாரு தெரியும்.
இழுத்து வல்லச்சி எங்கே பாரு புரியும். ஆ ஏதோ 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 ஒரு மயக்க மயக்க மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கும். சிவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
வந்தது
வந்தது
சேர்த்த பூசி குளிக்க வந்தது.
இங்க வந்தது
சிவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேர்த்த பூசி
வந்தது
குளிக்க வந்தது.
குளிக்க வந்தது.
ஆஹா
குளிக்கும் போது பழக்க வந்தது, பழக்க வந்ததோ மயக்கம் வந்தது. சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்க வந்தது, மயக்க வந்தது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வள்ளச்சி இங்கே பாரு புரியும். ஆ ஏதோ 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 ஒரு அது எப்படி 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 வந்தது எனக்கு.
ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி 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 வந்தது?
எனக்கு உனக்கும்
கண்ணிந்தா
இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வள்ளச்சி இங்கே பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
மயக்கம் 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 மயக்கம்
அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும்.
எனக்கும் எனக்கும்.
அப்படி இடத்துக்கு வந்து அப்படி இருந்துட்டாலும் காரியம் கூத்தாலும் காரியத்தில் கண்ணா இருக்கணும்.
ஆமாமா ஆமா, விரட்டுமா.
வர வந்துருச்சு, ஒரே வரட்டு சேராம சேர்ந்துருக்கோம்.
கூடாமல் குடியிருக்கும்.
இதுக்கு ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ஆமாங்கம்மா,
வள்ளி என்பது புனிதமான வேடம், வள்ளியில் ஆடக்கூடாது.
நம்ம ஊர் மக்களுக்காண்டி.
ஏன்னா இப்போ உள்ள காலத்துக்கு ஏற்ப, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஏற்ப நாடக ரசிகர்களுடைய விருப்பத்திற்காக ஒரு 4 ஆட்டம்.
எப்படிம்மா ஆடுறது? ஐர மீன் பிடிக்க போனே
ஐர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறா குஞ்சு மாட்டிக்கிச்சு சேத்துல.
இப்ப ஆறாமேந்துமா மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, இப்ப ஆறா குஞ்சு மாட்டுக்கிட்டு
மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
பஞ்சு மிட்டா சேலை கட்டி வண்ண ரவுக்க போட்டு யாரு சரக்கு நம்ம சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. அயலோ அயலோ அயலகிரி அயலோ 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 அயலகிரி அயலோ. தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே கொண்டாடும்.
போகலம்மா பறவை.
நன்றிப்பா, நன்றி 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 நன்றி. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆளவட்டம் போடுங்க ஆலோலம்.
So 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 so.
ஆலோலம் so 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 so.